Chandramukhi டூவில் நடித்த இந்த மேடத்தை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஃபேமஸான ஒரு இந்தியன் ஆக்ட்ரஸ் Kangana Ranaut. Kangana Ranaut வந்து பயங்கரமாக சிவசேனைக்கு எதிராக பேசுவாங்க, பிஜேபிக்கு எதிராக பேசியிருந்தாங்க. திடீர்னு பார்த்தா பிஜேபியில் ஒரு சீட்டு கொடுத்து அவங்க வந்து இப்போ ஒரு எம்பி ஆகிட்டாங்கன்னு வைங்க. மாண்டி அப்படின்ற ஒரு தொகுதியில் எம்பி ஆகிட்டாங்க. சண்டிகருக்கு போயிருக்காங்க. எம்பி ஆனதுக்கப்புறம் சண்டிகர் ஏர்போர்ட்டில் வந்து சிஐஎஸ்எஃப் சோல்ஜர்ஸ், சிஐஎஸ்எஃப் ஸ்டாஃப் வந்து அங்கே இருப்பாங்க. பாடி செக்லாம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி லேடிஸ்லாம் இருப்பாங்க. இந்த லேடி வந்து அவங்கள அடிச்சிட்டாங்களாம். இந்த லேடி வந்து அவங்கள பாடி செக்கிங் பண்ணுறதுக்காக அந்த ஒரு சின்ன ஒரு ம மரம் மாதிரி இருக்கும், ஒரு ரூம் மாதிரி இருக்கும். அந்த ரூமில் வந்து லேடிஸ் மட்டும்னா, இப்போ லேடிஸ்னால் லேடிஸ் தான் வந்து அவங்கள பாடி செக் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஏதாவது ஆர்ம்ஸ் ஏதாவது ஒழிச்சு எடுத்துன்னு போகிறாங்களா அப்படின்றது பார்க்கறதுக்காக கங்கனா ரனாவத் அந்த பாடி செக் ரூம்குள்ளே போயிருக்காங்க. அந்த ரூம்குள்ளே போயிட்டு வெளியே வந்தோடனே அவங்க வந்து என்ன அடிச்சிட்டாங்க, என்ன அடிச்சிட்டாங்க, அந்த ஆஃபீஸர் என்ன அடிச்சிட்டாங்க அப்படின்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் இப்போ என்னன்னு புரியல. என்னடா ஆச்சு திடீர்னு பார்த்தா சிஐஎஸ்எஃப் ஜவான் வந்து இவங்களை அடிக்கிறாங்கன்னா ஏன்டா அடிச்சாங்க? குல்விந்தர் கவுர் அவங்க பேர், அந்த சிஐஎஸ்எஃப் ஸ்டாஃபு. அவங்க வந்து பாவம், அவங்க வந்து ரொம்ப மனநிலையில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா விவசாயிங்க போராட்டத்தை பற்றி இந்த அம்மா ரொம்ப பயங்கரமாக விமர்சனம்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த அம்மா அந்த பொண்ணு கேட்குறது என்னென்னா, என்னுடைய அம்மா என்னுடைய அண்ணன் எல்லாம் அங்கே விவசாய போராட்டத்தில் இருந்தாங்க, இவ போய் உட்காருவாளாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து அப்படி தான் கேட்குறாங்க. அதுக்காக தான் அடித்தேன், அந்த மாதிரி பேசினேன், அடித்தேன்ற வார்த்தை அவங்க சொல்லல. இவங்க இந்த கங்கனா ரனாவத் தான் வெளியே வந்துட்டு ஐயோ என்ன அடிச்சிட்டான், என்ன அடிச்சிட்டா, என்ன அடிச்சிட்டா அப்படின்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. குல்விந்தர் வந்து இப்போது சஸ்பென்ஷன் ஆகிட்டாங்க. ஆனால் இவங்க முகம்லாம் பார்க்கும்போது, இவங்க ஆக்ஷன்லாம் பார்க்கும்போது அடித்த மாதிரி தான் தோணுது. அடிச்சிருக்காங்க போல இருக்குது, பளிர்னு ஒன்று வச்சாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் இந்த அம்மா வந்து ட்விட்டரில் வந்து அப்படியே டைலாக்லாம் விட்டு உடனே இதை வந்து வேறு மாதிரி மாற்றிட்டாங்க. அதாவது பஞ்சாபில் வந்து சண்டிகரில் ஒரு லேடி சிஐஎஸ்எஃப் ஆஃபீஸர் இவங்கள பலார்னு அடிச்சிட்டாங்க. அவங்க பர்சனல் விஷயத்துக்காக அடிச்சிருக்காங்க. அதாவது அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஒரு வருத்தம் இருந்திருக்குது, விவசாய போராட்டத்தை பற்றி நீ தப்பாக பேசின அப்படின்றது. உடனே இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ட்விட்டரில் வந்துட்டு, நான் வந்து சேஃபாக தான் இருக்கிறேன், நிறைய பேர் எனக்கு ஃபோன்லாம் பண்ணாங்க, நீ சேஃபாக இருக்கிறியா சேஃபாக இருக்கிறியா, நான் சேஃபாக இருக்கிறேன். ஆனால் வந்து இந்த பஞ்சாபில் வளர்ந்து வர பயங்கரவாதம் அதை பற்றி என்ன நான் என்ன சொல்கிறது, அதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி உடனே அங்கே வந்து டெரரிசம் பஞ்சாபில் வந்து, அதாவது இந்த சிஐஎஸ்எஃப் லேடியை வந்து டெரரிசம் ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லை என்ன சொல்ல வராங்கன்னே புரியல.
जो सुरक्षा कर्मचारी थी सी I S F की, उन्होंने मेरे उनके पास या उनको क्रॉस करने का इंतज़ार किया और साइड से आकर जो है मुझे मेरे फेस पे हिट किया और गालियां देने लगी। और जब मैंने उनको पूछा कि उन्होंने ऐसा क्यों किया, तो उन्होंने कहा कि वो फार्मर्स प्रोटेस्ट को जो है वो सपोर्ट करती हैं। और I am safe, but my concern is कि जो आतंकवाद और उग्रवाद पंजाब में बढ़ रहा है, how do we handle that? Thank you.
அங்கே வந்து டெரரிசம் வளர்ந்துன்னு இருக்குது அப்படின்றாங்க. யானையை பற்றி கேட்கும்போது பூனையை பற்றி பேசுகிறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதை வந்து நிறைய பேர் பேசுவாங்க. நம்ம பிஜேபியில் வந்து அது ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். யாராவது வந்து ஆஃப்ரிக்காவை பற்றி கேட்டால் அவங்க வந்து அமெரிக்காவை பற்றி பேசுவாங்க, இல்லைனா அயர்லாண்டை பற்றி பேசுவாங்க, இல்லைனா வந்து <laughs> அதனால் இதையும் வந்து அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்ட்டு விட்றதா என்னன்னு தெரியல. டூ தௌசண்ட் சிக்ஸில் தான் வந்து இவங்க இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் பத்மஸ்ரீ வாங்கிட்டாங்க. கேங்ஸ்டர் அப்படின்ற படத்தில் பயங்கர ஹிட்டு. ஐயோ பயங்கரமாக இருக்கும், ஜக ஜக ஜகான்னு இருக்கும்னு வைங்களேன். ரொம்ப ஒரு செக்ஸியாக ஒரு ரோல் பண்ணியிருப்பாங்க அந்த படத்தில். சரி, அதை விட்டுருவோம். அது வந்து அவங்களுடைய பர்சனல் விஷயம், அது அவங்களுடைய கரியர், அது அவங்களுடைய ப்ரொஃபஷன். சரி, இப்போ வந்து வேறு ஒரு ப்ரொஃபஷனுக்கு வந்துட்டாங்க. அதாவது மக்கள் சேவை, அதுதான் வந்து அவங்களுடைய தீர்ப்பு. எப்படியோ நின்று எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய கான்ட்ரவர்சியெல்லாம் ஆச்சு. ஃபஸ்ட்டு பிரைம் மினிஸ்டர் இவர் கிடையாது, அவர் அவர் கிடையாது இவர் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள்லாம் பேசி நிறைய பேர் காரி துப்பி அப்புறம் அதை வந்து இல்லை இல்லை நான் மாற்றிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அதை அப்படியே விட்டாங்க. அதை அப்படியே வந்து மறைச்சிட்டாங்கன்னு வைங்க. அதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ரித்திக் ரோஷன் அவர் வந்து என்னை ரேப் பண்ணிட்டார், அவர் வந்து என்னை மொலஸ்ட் பண்ணிட்டார், அவர் வந்து என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணிட்டார், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்ட்டு ஏமாற்றிட்டார், இப்படி வந்து பல கான்ட்ரவர்சி கிளப்பி விட்டாங்க. இந்த மாதிரி எப்போவுமே வந்து கான்ட்ரவர்சி கிளப்பி விட்டு அந்த மார்க்கெட்டில் சர்வைவ் ஆகுறது அப்படின்றது வந்து இவங்களுடைய ஒரு ட்ரிக்கு அப்படின்ற நிறைய பேர் பேசிக்கிறாங்க. அதை பற்றி எனக்கு கரெக்டாக தெரில. எனக்கு வந்து பர்சனலாக அப்படி தோணலை. ரொம்ப ஒரு நல்ல ஒரு லேடி மாதிரி தான் தோணுது. ஏன்னா வந்து லேடிஸ் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு தானேங்க அந்த ஒரு இதுவே ஃபார்முலாவே அப்படி தானே இந்தியாவில். அவங்க வந்து இப்போது எலெக்ஷனில் வேறு நின்று ஜெயிச்சிட்டாங்க. நான் வந்து அதனால் அதை நம்புகிறேன். இந்தியாவில் பாரத் மாதா அப்படின்றது அந்த ஒரு கன்செப்ட் இருக்கிற வரைக்கும் வந்து லேடிஸை வந்து நம்ம என்றைக்குமே வந்து ஒரு அம்மாவாக தான் பார்க்கணுமே தவிர தப்பாக பார்க்கக்கூடாது. எப்படியோ வந்து ஆனால் இவங்களுக்கு அடி விழுந்துச்சு. ஆனால் அது இன்னொரு அம்மா கிட்ட தான் கிடச்சிருக்கு, அதனால் பரவாயில்ல. இதே வந்து அப்பா அடிச்சிருந்தா ப்ராப்ளம் ஆயிருக்கும். இவங்க வந்து இனி இந்த கேஸை வந்து இதை கான்ட்ரவர்சியை வந்து எந்த லெவலுக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இவங்க <laughs> என்ன சொல்கிறது, அரசியல் எல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்னு தான் போகுது இது.